ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு வர்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு இரண்டு மிக முக்கியமான அறிவிப்புகள் இன்றைய தினம் வெளியாயிருக்கு. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அவ்வப்போது அகவலைப்படி உயர்வு சார்ந்த தகவல்கள், நிலுவைத் தொகை, கருணைத் தொகை, இபிஎஃப் பென்ஷன், சிறப்பு அடையாள அட்டை வழங்குறது பற்றிய அறிவிப்புகள், ஓய்வூதியர்களுக்கான குறைதீர் கூட்டம் பற்றிய முக்கியமான அறிவிப்புகள், லைஃப் சர்டிஃபிகேட் சொல்லக்கூடிய வாழ்வு சான்று சமர்ப்பிப்பு சார்ந்த தகவல்கள், அதே போல் சலுகை சார்ந்த தகவல்கள், அந்த சலுகைகளை எப்படி பெறுறது அப்படின்றதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எல்லாமே அரசின் சார்பில் அவ்வப்போது வெளியிடுறது வழக்கம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஓய்வூதியர்களுக்கான மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறக்கூடிய குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகள், அதே போல் வருங்கால வைப்பு நிதி ஊதிய ஓய்வூதியர்கள் இபிஎஃப்ஓ பென்ஷன்தாரர்களுக்கான குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகள், அஞ்சல் துறை சார்பில் கோட்ட அளவிலான ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம், அதே போல் தேசிய அளவிலான அஞ்சலக ஓய்வூதியர்களுக்கான குறைதீர் முகாம் பற்றிய அறிவிப்புகள், மின்வாரிய ஓய்வூதியர்களுக்கான குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகள், முன்னாள் இராணுவ படை வீரர்களுக்கான குறைதீர் கூட்டம் பற்றிய அறிவிப்புகள் எல்லாமே அரசின் சார்பில் அந்தந்த துறை துறை ரீதியாக அவ்வப்போது வெளியிடுவாங்க. ஸோ அந்த வகையில் தற்பொழுது ஓய்வூதியர்களுக்கான குறைதீர் கூட்டம் பற்றிய ஒரு முக்கியமான அறிவிப்பானது வெளியாக இருக்குது. ஸோ அதாவது இந்த இந்த குறைதீர் கூட்டத்தில் பங்கேற்க விரும்பக்கூடிய ஓய்வூதியர்கள் தங்களுடைய குறைகளை தெரிவிக்கக்கூடிய வண்ணமாக ஓய்வூதியர் குறைதீர் கூட்டம் நடைபெறுவதற்கு முன்பாகவே அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு தங்களுடைய குறைகளை மனுவாக அனுப்புறது வழக்கம். ஸோ அந்த வகையில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியர் குறைதீர் கூட்டமானது வருகின்ற மார்ச் மாதம் ஆறாம் தேதி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ஊட்டியில் உள்ள மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. அதாவது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னர் ஓய்வு பெற்று இதுவரைக்கும் ஓய்வூதியம் மற்றும் இதர ஓய்வூதிய பலன்கள் கிடைக்கப்பெறாதவர்கள் தங்களது குறைகளை குறைகள் பற்றிய விண்ணப்பங்களை இரட்டை பிரதிகளை தயார் செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு அனுப்பணும், ஏற்கனவே அனுப்பியிருக்கணுன்ற மாதிரி அறிவித்திருக்காங்க அறிவித்திருந்தாங்க. அது தொடர்பான வீடியோ கூட நம்மளுடைய சேனலில் கொடுத்திருந்தோம். அது அந்த ஏற்கனவே அனுப்பப்பட்ட அந்த தப தபால்களுக்கான குறைதீர் கூட்டமானது மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஊட்டியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெறும் அறிவிச்சிருக்காங்க. இது இது முதலாவது அறிவிப்பு. இரண்டாவது அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வட்ட அளவிலான ஓய்வூதிய குறை குறை கேட்பு முகாமானது மார்ச் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் அப்படின்ற மாதிரி அஞ்சல் துறை சார்பில் வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு தமிழ்நாடு அஞ்சல் துறையினுடைய முதன்மை அஞ்சல் துறை தலைவர் அலுவலகத்தில் வருகின்ற மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி பிற்பகல் மூணு மணிக்கு நடைபெறும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ எனவே ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்கள் இந்த ஓய்வூதியம் சார்ந்து ஏதாவது குறைகள் இருந்தால் அது பற்றி முதன்மை அஞ்சல் துறை தலைவர் தமிழ்நாடு வட்டம் சென்னை அப்படின்ற முகவரிக்கு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதிக்குள்ள அனுப்பலாம் ஏற்கனவே அறிவித்திருந்தாங்க. அப்படி அனுப்பியிருந்தீங்க அப்படின்னா வருகின்ற மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய இந்த ஓய்வூதிய கூட்ட ஓய்வூதியர்களுக்கான குறைதீர்ப்பு முகாம் கூட்டத்தில் நேரடியாக கலந்து கொண்டு உங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ரெண்டு இரண்டு அறிவிப்புகள் தான் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக வெளியாக இருக்குது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.